வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம ஏரல் அருணாச்சல சுவாமி கோவிலை பற்றி ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்க. இது வந்து ஆடி அமாவாசைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ.
அது குழஞ்சிருந்துச்சு அங்கே சாப்பிடும்போது இங்கே நொசுங்குது. இல்லை இல்லை, ரொம்ப
என்ன சாப்பாடு? ஆ, என்ன சாப்பாடு சொல்லுமா?
நல்ல சாப்பாடு தான்.
நல்லாவே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 2 மணி இருக்கும். ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்கிறனால ஆற்றுலலாம் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு அடிக்கடி. அதனால் பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாகவே இருந்தது. இந்த ஆற்று ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டகங்களை வச்சு சவாரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து எவ்வளோன்னு கேட்டோம், 50 ரூபான்னு சொன்னாங்க. கொஞ்சம் தூரம் கூப்பிட்டு போகிறாங்க ஒரு ரவுண்டு, அதோட 50 ரூபா வாங்குறாங்க. நல்ல ஒரு இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கிளைமேட் நல்லா இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா? இந்த ஒட்டக சவாரியில் வந்து பையன் போனான், ரெண்டாவது பொண்ணு வந்து போயிட்டு வந்துட்டுருக்கா பாருங்க. மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தான், அதுக்கு 50 ரூபா வாங்குறாங்க.
நின்னு கேளே நின்னு
அப்போ 4 நிமிஷத்துக்கு 4 நிமிஷத்தில் 100 ரூபா சம்பாதிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, எங்களுக்கு வந்து இதை என்றைக்கோ ஒரு நாள் வருமானம் தானே.
இங்கிட்டு வா. ம், ஹாய் கீர்த்தி, ஹாய். தெளிவாக தெரிய மாட்டேங்குது.
இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் சுக்கு காப்பிங்க. அடிக்கடி அந்த ஆற்று ஓரத்தில் வந்து சுக்காப்பி சுக்காப்பின்னு வந்து கூவிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மழை அடிக்கடி பெஞ்சதுனால அப்பப்போ அப்பப்போ எழுந்திரிச்சி ஓட வேண்டியதாகி போயிடுச்சு. அதனால் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருந்துச்சுங்க.
பாப்பா அடிடே. பாப்பா.
அவனுங்க கொண்டாங்க, ஏன் அவனை கொண்டாங்க. சரி அம்மா பிடிச்சிட்டா.
கொஞ்ச நேரம் மண்ணில் உட்காருவோம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போகணும்.
அவன் அங்க நிக்கா.
அவ்வளோதானா? பயமா இருக்கா? பிடிச்சிக்கோ, ஒன்று உடஞ்சி. சரி இரு இரு இருமா, நிப்பாட்டிடுவாங்க. இரு இரு.
நல்லா இருந்துச்சா ட்ரெயின்? அது நல்லா இருந்துச்சு.
எது? அதான் உயரம் போதாதா? அதான் வந்து ஏறியாச்சு, வேலை முடிஞ்சு.
சுத்துறது எல்லாமே ஒண்ணுதான் பாப்பா. என்ன இப்படி சுத்தம், அது அப்படி சுத்தம், அவ்வளவுதான். உன பாசி எடுக்கணும்னு சொன்னேன்ல, வா போய் எடுப்போம் வா.
இப்போ வந்து வெடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து உச்சிக்கால பூஜை. அதாவது 12 மணிக்கு மேலே வந்து பூஜை நடக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு 1:30 மணி இருக்குங்க. சப்பரம் வர்ற நேரத்தில் வந்து வெடி போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து வெடி பறக்க விடுவாங்க. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்புறம் அங்க இங்கனே தான் போடுறாங்க.